Hi, welcome to my channel. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சத்து மாவு அரைக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல கேழ்வரகு நல்லா கழுவி வெயில காய வச்சு எடுத்துக்கோங்க. இது போல் நம்ம எடுக்கும்போது தூசி இல்லாமல் நல்லா க்ளீனாக நம்மளுக்கு கிடைக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்கு படி தான் எடுத்திருக்கேன். இது கரெக்டாக வந்து அரை கிலோ கணக்கு வரும். மற்ற தானியங்களும் இதிலே வந்து நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே வந்து வறுக்கும்பொழுது இரும்பு கடாய் யூஸ் பண்ணுங்கள். அது வந்து நம்மளுக்கு சட்டுன்னு ஹீட் ஆகிறது இல்லாமல் தானியங்கள்லாம் வறுபட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இன்றைக்கி வந்து என்னோட சத்து மாவில் நான் என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். கேழ்வரகு, வெ கம்பு, வெள்ளைச்சோளம், கூடவே வந்து மஞ்சள் கலர் மக்காச்சோளமும் சேர்த்துக்கோங்க. கொள்ளு, பச்சை பயிறு, கருப்பு உளுந்து வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். லேடிஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. பொட்டுக்கடலை, அரிசியில் வந்து நான் கருப்பு கவுனி அரிசியும் சிவப்பு அரிசியும் எடுத்திருக்கேன். சிறுதானியங்களில் திணை, சாமை, குதிரைவாலி, பார்லிலாம் சேர்த்துருக்கேன். ராஜ்மா, பாதாம், வேர்க்கடலை, மூக்கடலை அதையும் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து சுக்கு, ஏலக்காய் வந்து சேர்க்கும் பொழுது நம்மளுக்கு வாசனைக்கு மட்டும் இல்லாமல் நம்ம இந்த சத்து மாவு நம்ம வீட்டில் இருக்க வயசானவங்க, கர்ப்பிணி பெண்கள், இல்லை பெண்கள், குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம கொடுப்போம். அது வந்து கண்டிப்பாக ஜீரணம் ஆகிறதுக்கு இந்த சுக்கு கண்டிப்பாக உதவும். எப்போவுமே வந்து நான் அரைச்சி கொண்டு வந்த பிறகு இது போல் ஸ்டீல் டப்பாவில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுப்பேன். எப்போவுமே வந்து ஒரு சின்ன ஸ்டீல் டப்பாவில் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கும்போது நம்ம எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் தண்ணி பட்டாலும் கஷ்டமாயிடும். முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக்கை தவிர்த்துடுங்க. இதை வந்து நம்ம டெய்லி வந்து கஞ்சி காய்ச்சி குடிக்கும்போது நம்மளுக்கு பெண்களோட உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாமே பெண்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறேன் நினைக்காதீங்க. வீட்டில் பெண்கள் நல்லா இருந்தாலே ஆண்கள் ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப சூப்பராகவே இருப்பீங்க. எப்போவுமே வந்து கஞ்சி மாவு அரைக்கிறதுக்கு முன்னாடி கட்டி இல்லாமல் நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் கரைச்சி எடுத்தோம்னா நம்மளுக்கு காசுறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இது போல் கஞ்சி ரெடியான பிறகு அதில் நாட்டு சர்க்கரை, பால் கலந்து கொடுக்கலாம். நம்ம வீட்டில் வயசானவங்களாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உப்பு மட்டும் போட்டு காய்ச்சி கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வேணால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், வாங்கிக்கோங்க. பாய்.